பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
என்ன இனிதா, என்ன பண்ற? சாப்பிட்டியா?
ஆ, நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
ஆ, நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன்.
ஏய், என்னடா ஆச்சு? பேய் ஏதாவது பாத்தியா?
இல்ல, உங்க அம்மாவை பார்த்தேன்.
தங்கம், வெளியே மழை பெய்யுது, வெளியெல்லாம் போக கூடாது. பாப்பா, அப்பா வெளியே வந்து வேலைக்கு போறேன். அதுவா, ஒரு மாட்டுக்கும் ரெண்டு கண்ணுக்குட்டிக்கு சாப்பாடு போடணும்ல, அதான் போறேன்.
குட்டு, அங்க பாருடா, கிஸ் பண்றாங்க.
ஆமாடி, பப்ளிக்ல.
ஆமாடா, உனக்கும் ட்ரை பண்ணுமா?
ஆசைதான்.
ட்ரை பண்றியா?
உனக்கு ஓகேவா?
எனக்கு ஓகே தான்.
சீரியஸ்லி?
ம், எனக்கு ஓகே தான்.
அப்போ ஓகே. உன் பாய் ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவான்?
சாம்பார் ஆப் எனக்கு.
ஜான்சன், இங்க வாயேன். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், சொல்லணும் சரியா?
ம்.
ஆ, அழகான பொண்டாட்டி கிடைச்சவன் அதிர்ஷ்டசாலியா, இல்ல அறிவான பொண்டாட்டி கிடைச்சவன் அதிர்ஷ்டசாலியா?
ஒன்னா திட்டுவ, எதுக்கு?
திட்டாத மாதிரி சொல்லு.
கல்யாணம் பண்ணாம பேச்சுலர் ஆகிறான் பத்தியா, அவன் தான் அதிர்ஷ்டசாலி.
மதியானம் வருவல்ல சாப்பாட்டுக்கு, வா.
டேய் மச்சான்,
சொல்றதுக்கு அப்புறம்
புதுசா பைக் வேணுங்கிற ஒரு ரவுண்ட் போலாம் பே.
புதுசா வண்டி வாங்கி ஒரு ரவுண்டா? சரி, அப்படிதான் போலாம்டா மச்சான்.
நானும் புதுசா ஆம்புலன்ஸ் வாங்கிருந்தா நீ என்ன பண்ற? சீக்கிரமா போய் ஆக்சிடென்ட் ஆயிடு.
ஐயோ, ஏய் ஏ குனிடி, ஒரு நிமிஷம். ஏ குனிடி, ஏய் ஏய் குனிடி, ஏ சொன்ன கேளுடி, நல்லதுக்கு தாண்டி.
என்னடா பண்ணி வச்சிருக்க? பாரு, தலையில எப்படி களைச்சு வச்சிருக்கேன்னு.
ஏய், எல்லாம் உன் நல்லதுக்காக தாண்டி.
ஏன் நல்லதுக்கா? நேரம் இருந்தா மூச்சடிச்சு செத்துருப்பேன்.
ஏய் அறிவு கட்டவளே, கொஞ்சம் அங்க பாரு.
இந்தாங்க, இந்த பக்கத்து ரம்யா இருக்கால, அவளோட புருஷன் வந்து அவளுக்கு 65 இன்ச் LED TV வாங்கி கொடுத்துருக்கான். நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. அட்லீஸ்ட் ஒரு 75 இன்ச்சாவது வேணும்.
அட்லீஸ்ட் 75? ச்சே, அவங்க பொண்டாட்டி நல்லா இருக்க மாட்டாங்க செல்லம். அவனே போர் அடிச்சு போய் தான் 65 இன்ச்லாம் வாங்கி தரான். எனக்கு அப்படியா? இவ்வளோ அழகா சம்சமாக ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது நமக்கு எதுக்கு 75 இன்ச்லாம்? நாள் ஃபுல்லாக நான் உன்னையே பார்த்துட்டு இருக்க போகிறேன். எதுக்கு டிவி எல்லாம் சொல்லு.
ஆரஞ்சு இருக்கு, ஆரஞ்சு ஜூஸ் போட்டு எடுத்துட்டா.
அப்ப சரி.
பேச்சு பேசுறான் பேச்சு. இவன்லாம் ஒரு ஆம்பளைன்னு வந்துட்டான். என் தங்க நான் அப்படி சொக்க தங்கத்தை கட்டி வச்சிருக்கேன். அவன் பேசுற பேச்ச பாரு. வரப்பே பாட்டில புடிச்சிட்டு வந்துட்டேன்ல, வந்து பேசுறாங்க.
குட்டச்சி எதுக்கு இப்படி கத்திட்டு வர? கையில என்னம்மா வச்சிருக்கா? என்னம்மா எதுக்குமா கத்திட்டு வர?
யோ ஐயா, கோமதி புருஷன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்னம்மா? என்ன சொன்னா?
கோட்டை அடிச்சுட்டு சபையில சொல்றான், என் பொண்டாட்டி மாதிரி பேரழகி இந்த உலகத்துல இல்லன்ட்டாயா.
அது உண்மைதான். சொல்லுவா.
அடிச்சுட்டு அந்த நாய்க்கே அப்படின்னா ஃபுல்லா அடிச்சுட்டு நீ போய் சொல்லியா.
சாரிம்மா, தண்ணி எக்ஸ்ட்ரா நான் போய் சொல்றது இல்ல.
சாம்பார்.
ஹலோ, என்னங்க இந்த பிஸ்கட்ல ஒரு பிஸ்கட் சாப்பிட்டீங்கன்னா 500.
அப்படியா?
அட்டகாசமா இருக்குமா மீன் குழம்பு?
அதுவும் இந்த வறுத்த மீன் சூப்பர்.
என்னடி பண்ற?
சாப்பிடுறேன்.
தயிர் சாதத்து கூட மீன் சாப்பிடுற?
ஏன்?
ஆமா, நீ உங்களுக்கு தெரியாதா? தயிர் சாத்து கூட மீன் சாப்பிட்டா அலர்ஜி வந்துரும், டைஜஷன் கூட ஆகாது.
அப்ப தயிர் சாதத்து கூட மீன் சாப்பிட கூடாதா?
ஆமா.
Okay okay.
எங்கண்ணா?
என்னடி பண்ற?
நீ தான் சொன்ன தயிர் சாதத்து கூட மீன் சாப்பிட கூடாதுன்ட்டு. தயிர் சாதம் அங்க இருக்கு, மீன் இங்க இருக்கு. இது சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி தயிர் சாதம் போய் சாப்பிடுவேன்.
பைத்தியம்.
அலர்ஜி குடும்பம் தானே எனக்கு பெரிய அலர்ஜி.
ஆனா பில்லு எவ்வளோண்ணா?
400 ரூபாண்ணா.
எந்த மத்தனா?
இந்த மட்டும் 200 ரூபாண்ணா.
ஏ மச்சான், எந்த சேர்த்து கொடுத்துற காசு இல்ல.
அப்பா உங்களுக்கு வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து நான் கடங்காரன் ஆயிட்டுக்கிறேன். ஒண்ணு காசு இருந்தா கூட, இல்லைன்னா ஏதாவது செட் கீட் கழுவு சொன்னா கழுவிட்டு வா. என்கிட்ட காசு இல்லை, ஒண்ணும் இல்லை.
சரி விட்றா, நான் பாத்து
ஆ பாக்கப்பா. அண்ணா ஸ்கேன் பண்ணிடுறேண்ணா.
சரி பண்ணிடுங்க.
ஆனா போட்ட மாதிரிண்ணா.
ஆ சரி.
ஓனரே, அங்க பாரு, அந்த புள்ள ஒண்ணு பாத்துனே பாரு.
எங்க எங்க
அந்த பொண்ணு போய் ரொம்ப நேரம் ஆகுது, காசு போட்ட மாதிரிண்ணா.
சரி.
எப்ப பார்த்தாலும் சினிமா என்னைய மாதிரி பார்த்து பார்த்து கெட்டு போகாத. போ, போய் படி.
ஏன் சிகரெட் பிடிக்க மாட்டாரு, தண்ணி அடிக்க மாட்டாரு, எந்த பொம்பளை பிள்ளைங்க கிட்டயும் பேசி கூட நான் பார்த்தது கிடையாது. அப்புறம் எப்ப பார்த்தாலும் சினிமா பார்த்து கெட்டு போயிட்டேன், சினிமா பார்த்து கெட்டு போயிட்டேன்னு சொல்றாரு. ஏன்
முன்னாடியெல்லாம் அவன் நிறைய சினிமா பார்த்துக்கிட்டு இருந்தவன் தான்மா. உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் சினிமா பார்க்குற செலவே குறைஞ்சிருச்சு. சினிமால காட்டுறதெல்லாம் பொய்யுண்டு சினிமா பார்க்கறதே விட்டுட்டான்.
சினிமால காட்டுறது பொய்யா?
பொண்டாட்டினா சினிமால காட்டுற மாதிரி காலையில குளிச்சு காலை தொட்டு கும்பிட்டு காப்பி கொடுப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா காலையில எந்திரிச்சு பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து உன்னை எழுப்புறதே அவன் தான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் சினிமால காட்டுறதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சுக்கிட்டு படம் பார்க்கறதே விட்டுட்டான்.
ஐயோ, இந்த வெயில் ஒன்றும் தாங்க முடியல. ஏங்க, நம்ம வீட்டில் ஒரு ஏசி மட்டும் வாங்கி போட்டுருங்க. கரண்ட் பில் தான் கொஞ்சம் அதிகமாக வரும், பரவாயில்ல, நம்ம சமாளிச்சுக்கலாம்.
நானும் அதை பற்றி தான் யோசிச்சுன்னுக்கிறேன். ஒரு ஏசியை வாங்கிடுவோம். உன் ஃபோனை கொடு, ஆர்டர் பண்ணுறேன். ஹலோ, நம்ம வீட்டில் புதுசாக ஒரு ஏசி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆமாம், ஒரு டன்னு.
ஏங்க, ஒரு டன் வேணாம், 1.5 டன்னா சொல்லு.
ஆ சரி, அப்போ 1.5 டன்னே அனுப்பி விட்ருங்க. ஆ, பிராண்டு வந்து எது சீக்கிரமாக கிடைக்குமோ அந்த பிராண்டில் அனுப்பிச்சி விடுங்க. ஆமாம், முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி பாருங்கள். பிரச்சனை எனக்கு இல்லை, ஒய்ஃபுக்கு தான் ரொம்ப முடியல, பிரச்சனையாக இருக்குதுன்றாங்க. சரி, சீக்கிரம் அனுப்பிவிடுங்க. ஓகே. ஆ, ஏசி வந்துடும்.
தேங்க்ஸுங்க. உடனே வந்துடும் சொல்றாங்க, அப்படி யார்கிட்டங்க ஆர்டர் பண்ண?
உங்கள் அப்பாகிட்ட தான்.
பார்த்து போடா பரதேசி.
ஏய், என்ன சொன்ன?
இல்லனே, அப்படி பார்த்து வாங்க. என்னண்ணே பேசிக்கிட்டு இருக்கும்போது கை வைக்கிறீ? நல்ல முறையாதான் சொன்னேன், பார்த்து போகுது.
இது என் ஏரியா, அப்படிதான் வருவேன். நீ ஓரமா போடா.
சாரி.
போடா.
என்னண்ணே?
போடா. ஏய், ஏன்டா இங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்க?
ஒழுக்கு பட்டிக்காரன் நடு தெருவுல வச்சு அடிச்சு விட்டான்டா.
இது ஒழுக்கு பட்டிக்காரன் அடிச்சானா? எதுக்குடா அடிச்சான்?
அண்ணே பார்த்து போங்கண்ணே அப்படின்ட்டு.
அதுக்காடா உன்னை அடிச்சான்? நீ வாடா, போய் கேப்போம்டா. வாடா வாடா வாடா.
என்ன பண்ண?
என்ன ஒண்ணாவா? ஒழுக்கப்பட்டிலே வச்சு அவனை ஒண்ணு இல்லாம ஆக்குறேன்டா. வாடா நீ.
இன்னைக்கு மச்சான் அவனு ஒழுக்கப்பட்டி வச்சு வெட்டி கோரு போறான்டா.
ஏறா ஏறா.
இன்னைக்கு அடே போனா வீட்டுல முக்குல அருவா இருக்குடா, எடுத்து போடா போடா. ஏய் மச்சான், இவர் அடிச்சாரு.
ஏய் அழுகாதடா, அருடா அவன, அருடா அவன.
தனியா நீ அடிக்கிற நீ விட்றா அவனை. டேய் ஏய் விடாதடா. மச்சான், அவன் ஊர்க்காரங்க விட்டான்டா. வண்டி ஏறுடா, வண்டி ஏறுடா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.